அன்பு உள்ளங்களுக்கு அமராவதி பாசனத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் அருமையான செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஒரு வாரத்து காலமாக நாங்கள் வீடியோ போடலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வேலை நிறைய இருந்ததுங்க. கிரையங்கள் நிறைய நிறைய இருந்ததுனால வீடியோ ஒன்றுமே போடலைங்க. யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க. இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். இந்த பூமி வந்து ரெண்டு ஏக்கருங்க அமராவதி பாசனத்தில் அமைஞ்சிருக்குது. அருமையான செம்மண் பூமி பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதை டவுன் பஸ் ஓடுதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வண்டி ஓடுது இந்த ரோட்டில். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தாபுரத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. அமராவதி பாசனத்தில் பூமி அமைஞ்சிருக்குது. ரெண்டு ஏக்கர் பூமிங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குது. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராவுக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. ப்ரைஸ் என்ன சொல்கிற அப்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. பாட்டி எடுத்தால் இருக்குது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க, குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே பார்த்தாலும் வயல், தோப்பு, வீடுக, குளிர்ச்சியான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க லேண்டு. சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரே ஸ்கொயராக ஒரு ரோட்டு மட்டத்துக்கு இருக்குது. நம்ம பச்சை பசையான ஏரியாவில், பசுமையான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, யார் மிஸ் பண்ணிடாதுன்னு நினைக்கிற. ப்ரைஸ் நாற்பத்தி ஒம்பது லட்சம் ரூபா சொல்கிற அப்படிங்க. பேச்சுவார்த்தை குட்டப்பட்டதுங்க. எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா பசுமையாகவே தெரியும். பச்சை பசையேன்னு தெரியுது பாருங்க. கண்ணுக்கத்த வரைக்கும் பச்சை பசையேன்னு தெரியுது. தோப்பு இது எல்லாமே ரொம்ப பசுமையான ஏரியாவில் நம்மளுக்கு இந்த எல்லா ப்ரப்போசனுக்குமே இந்த பூமி ஆகுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. வெங்காயம், வயல் எல்லாமே வருங்க. வெங்காயம் நட்டுக்கெல்லாம் நாற்று விட்டுக்கிற அப்படிங்க. அனைத்து எல்லாமே நல்லா வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.